ஹலோ கைஸ், நான் உங்கள் சூர்யா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு டாடா ஆரியா ஒரு செவன் சீட்டர் வண்டி தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது என்ன மாடல், என்ன டீட்டெயில், இது நல்ல ஒரு கம்மியான ஒரு பட்ஜெட்டு கொடுக்க போகிறோம். அது என்ன பட்ஜெட், வண்டி டிரைவ் பண்ணுறதுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லோரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா டெய்லி வந்து ஒரு லோ பட்ஜெட் வண்டி வீடியோ போட்டுட்ருக்கோம். அது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க இந்த வண்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ அப்படியே நம்ம இந்த வண்டியோட எக்ஸ்டீரியர் அவுட்லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த வண்டியில் குறை அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு ஃப்ரண்ட்டில் மேலே மட்டும் இந்த ஏரியா மட்டும், அதாவது பேனட் மட்டும் நம்ம வந்து ஒரு டச்சப் பண்ணாலே போதும், வண்டி பர்ஃபெக்டாக இருக்கும். அங்கே மட்டும்தான் இந்த மாதிரி இருக்குது. மற்றபடி பாருங்கள் சைட்லலாம் எவ்வளோ கிளியராக இருக்குது அப்படிங்கிறத நல்லா தெளிவாக இருக்கும். நாலு டயரும் பார்த்தோன்னா பர்ஃபெக்டான கண்டிஷன் அப்படின்னு தான் சொல்லணும். பாருங்கள், டயர் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். வண்டியில் எங்கேயுமே நமக்கு ரஸ்ட்டு கிடையாது. பாடியில் பாடியை பொறுத்த வரைக்கும் எங்கேயுமே ரஸ்ட்டு கிடையாது. அவ்வளோ க்ளீனான ஒரு பாடி அப்படின்னு தான் சொல்லணும். பாருங்கள் எவ்வளோ கிளியராக இருக்குது அப்படிங்கிறத. இப்போ அப்படியே பேக் சைடு பார்க்கலாம். பேக் சைடு பம்பரில் மட்டும் சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் இருக்குது, அழுக்கு இருக்குது, பிளாக் கலரில் அங்கங்கே இருக்குது, எல்லாமே அழுக்கு தான். மற்றபடி வேறு எதுவும் இல்லை. அப்படியே வண்டியோட இந்த சைடு லுக் பார்த்துடலாம். நாலு டயருமே பர்ஃபெக்ட் அப்படின்னு தான் சொல்லணும். வண்டியோட சைடு லுக் பாருங்கள், சைடு லுக்குமே நல்லா தெளிவாக இருக்குது. இப்போ அடுத்ததாக இந்த வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். நாலு விண்டோஸுமே பவர் விண்டோஸ் வந்துடும். பாருங்கள் இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. எக்ஸ்டீரியரோட ஒரு படி இன்டீரியர் நீட்டாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். சீட் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. வண்டியோட டேஷ்போர்டு பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ அடுத்ததாக பேக் சீட் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நான் காட்டுறேன். பாருங்கள், பேக் சீட்டுமே ரொம்ப கிளியராக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்ததாக தேர்ட் ரோ பார்க்கலாம். தேர்ட் ரோவுமே அப்படி தான் நல்லா நீட்டாக இருக்கும். நமக்கு தேர்ட் ரோவுக்குமே பின்னாடி தனியாக ஏசி வந்துடும், ஏசிக்கான வெண்ட்டுமே வந்துடும். ஸோ இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் வண்டி பர்ஃபெக்ட் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ அப்படியே நம்ம இந்த ஆரியாவை டிரைவ் பண்ணி பார்க்கலாம், வண்டியோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. இப்போ அப்படியே நான் ஃபஸ்ட்டு கியர் போட்டு மூவ் பண்ணுறேன். அப்படியே செகண்ட் கியருக்கு மாற்றிட்டு புஷ் பண்ணுறேன். இப்போ பாருங்கள் வண்டியோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. வண்டி செகண்ட் கியர்லேயே அறுபது வந்துருச்சு. இப்போ தேர்ட் கியர் மாற்றிருக்கேன்.
தேர்ட் கியரில் எண்பது. பிக்கப்லாம் வந்து சின்ன ஒரு லேக் கூட நம்ம சொல்ல முடியாது, ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ ஃபோர்த்து கியரில் அப்படியே ஓவர்டேக் பண்ணுறேன் பாருங்கள். அந்த ஃபோர்த்து கியர்லேயுமே வந்து நமக்கு அதே அந்த புல் வந்து நமக்கு இருக்குது. ஸோ பிக்கப்லாம் வந்து குறையே சொல்ல முடியாது. இன்ஜின் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இந்த வண்டியில் வந்து பக்காவாக இருக்குது. நம்ம நிறைய ஆரியா வந்து வீடியோ போட்டிருக்கோம். பட் இந்த ஆரியாவை பொறுத்த வரைக்கும் இன்ஜின் வந்து அவ்வளோ ஒரு நைஸாக இருக்குது. பிக்கப்பும் சூப்பராக இருக்குது. கிளச்சு கியர்னு எடுத்துக்கிட்டாலும் நல்லா நைஸாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். கிளச்சு கியர் அதெல்லாம் எதுவுமே நீங்கள் செலவு பண்ண வேண்டிய தேவை இருக்காது. நல்லா ஸ்மூத்தாக ஷிஃப்ட் ஆகுது. வண்டியோட சஸ்பென்சரும் பொறுத்த வரைக்குமே சூப்பராக இருக்குது. ஏன்னா இந்த வண்டியை கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கிலோமீட்டர் கிட்ட நான் ஓட்டினேன். ஸோ ஒரு பர்ஃபெக்டான வண்டி அப்படின்னு தான் சொல்லணும். பாருங்கள் எவ்வளோ ஸ்மூத்தாக ஏறி இறங்குது அப்படிங்கிறத. எந்த விதமான சவுண்டுமே இல்லை. ஏசியுமே வந்து இப்போ ஆனில் தான் இருக்குது. ஏசி கூலிங்கும் வந்து பர்ஃபெக்டாக இருக்குது. கேஸ் ஃபில்லிங் அந்த மாதிரி கூட எந்த ஒரு சர்வீஸும் பண்ண வேண்டாம். வண்டி வந்து ஒரு பர்ஃபெக்டான கண்டிஷனில் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ நம்ம வீடியோவோட ஃபைனல் பார்ட்டுக்கு வந்துட்டோம். இப்போ இந்த வண்டியோட டீட்டெயில் பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த வண்டியோட மாடல் அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டாடா ஆரியா. இந்த வண்டியோட ஓனர்ஷிப் அப்படின்னு பார்த்தோம்னா தேர்ட் ஓனரில் இருக்குங்க. பட் தேர்ட் ஓனராக இருந்தாலும் இந்த வண்டியில் இன்ஜின்லாம் வந்து அவ்வளோ ஒரு நூறு பர்சன்டேஜ் இன்ஜின் கேரண்டியாக இருக்குது. கிளச்சு கியர் பாக்ஸ் பக்காவாக இருக்குது. வண்டி பிக்கப் சூப்பராக இருக்குது. வண்டியில் பிளாக் ஸ்மோக் கூட வராது. அந்த அளவுக்கு வந்து தெளிவான வண்டி. கிலோமீட்டரும் பார்த்தோம்னா கம்மியாக தான் ஓடி இருக்குது. ஒரு நூற்றுக்கு நூறு கேரண்டியான இன்ஜின் அப்படின்னே சொல்லலாம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மூணு ஓனர் டாடா ஆரியா. ஏர் பேக் எல்லாமே power steering, power window, air bag அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வரக்கூடிய ஒரு ஆப்ஷன் உள்ள ஒரு வண்டி தான் இந்த ஆரியா. ஒரு செவன் சீட்டர் வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா மூணு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா கேட்குறோம். இதுவுமே வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க. நேரில் வந்து பாருங்கள், வந் வண்டியை டிரைவ் பண்ணி பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு நம்ம நெகோஷியபிள் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி பார்க்க வேண்டிய லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் காயல்பட்டினத்தில் தான் பார்க்கணும். ஸோ வண்டி தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் என்னோட கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லாரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை.